மதுராந்தகத்தில் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கம் சார்பாக மாநில பொதுக்குழு கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கம் சார்பாக மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் விஜய் குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் கிருஷ்ணகுமார், சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் தேசிங் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தில் மழைக்கால நிவாரணம் பதிவு செய்யப்பட்ட கட்டுமான தொழிலாளர் அனைவருக்கும் நிவாரண நிதியாக 8000 ரூபாய் வழங்க வேண்டும், திருமண உதவித்தொகை விண்ணப்பித்திருந்த மனுக்களை குறிப்பிட்ட காலத்தில் ஒப்புதல் அளிக்க வேண்டும் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசுக்கு எடுத்துரைக்கும் வகையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் ராஜசேகர், மாநில பொருளாளர் ஜான் விஜயகுமார், மாநில பொதுக்குழு தலைவர் அர்ஜுனன், மாநில துணைத் தலைவர் கண்ணன், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் பழனி ஆச்சாரி, ஐயனாரப்பன் உள்ளிட்ட தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இTV சேனலை தவறாமல் பார்க்கவும்.
எனது பெயர் ML Rajasekar. Tamil Nadu கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய இயக்க சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். இந்த வருடம் மதுராந்தகத்தில் மாநிலத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதன் வாயிலாக படித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை நிராகரிக்கப்படுவதாலும் மழைக்கால நிவாரண நிதி 8000 கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு இது போன்ற 20 கோரிக்கைகளை இங்கே முன்வைக்கின்றோம். அதன் வாயிலாக இந்த பொதுக்குழு கூட்டம் முடிவடைகிறது. மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு மாநிலத்தினுடைய தலைவர் விஜயகுமார் அவர்களை தலைமையேற்று அதனுடைய முக்கிய பிரமுகர்களாக உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள் இருவர் கலந்து கொள்கிறார்கள்.